ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா சண்டே சமையல் தாங்க. இன்றைக்கி வந்து சண்டே சமையலுக்காக கொஞ்சமாக இறாவும் இது மடவு மீனுங்க அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். க்ளீன் பண்ணுற வேலை மட்டும்தான் இருந்துச்சு. சரி சமையல் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு சரி ஃபஸ்ட்டு வந்து மசாலா தடவி மீனை ஊற வச்சிடலாங்க. அதே மாதிரி வந்து இன்றைக்கி என்ன சமையல்னால் மீன் குழம்பு, மீன் வறுவல், எறா தொக்கு தான் எங்களுடைய சண்டே சமையலுங்க. அப்புறம் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. இதே லவ் அண்ட் சப்போர்ட்டு எனக்கு எப்போவுமே கொடுக்கணும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே ஆதரவு என்னோடய சேனலுக்கு கொடுங்க. என்னை பற்றி சொல்லணுன்னா என் பேர் வந்து கௌரிங்க. எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கார்பெண்டர் ஒர்க் பண்ணுறாரு. எனக்கு வந்து 2 பையனுங்க இருக்காங்க. பெரிய பையன் வந்து இன்ஜினியர் தேர்ட் இயர் படிக்கிறான். சின்ன பையன் வந்து ஃபஸ்ட் இயர் இன்ஜினியரிங் தான் அவனும் படிக்கிறான். இதான் என்னோடய ஃபேமிலி. நான் வந்து வீட்டில் வேலையும் பார்த்துட்டு டைலர் ஷாப்பும் வச்சுருக்கேன், அங்கேயும் ஒர்க் பண்ணுவேன். நீங்கள் என்னோடய டைலர்ஸ் வீடியோஸை பார்த்துருப்பீங்க. என்னோடய டைலர் வீடியோவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க அதே மாதிரி என்னோடய டே ரொட்டீன் வீடியோக்கும் என்னோடய குக்கிங் வீடியோக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா வந்து எனக்கு யூடியூப் சேனல்னால் அவ்வளோ பிடிக்கும். எனக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும்னு ரொம்ப ஆசைங்க. அதனாலேயே நான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதே எனக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸை கண்டிப்பாக போடுறேன். அப்படி உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் எனக்கு என்கிட்ட தேவைன்னுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸு, டைலர் டிப்ஸும் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அதே மாதிரி ரொட்டீன் வீடியோவும் கொடுக்குறேன், பாருங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் கண்டிப்பாக நினைக்கவே இல்லை. என்ன அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னை பற்றின கொஞ்சம் கொஞ்சமான விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு எனக்குன்னு ஒரு உறவுகள் இருக்குன்னா இந்த யூடியூப் சேனலில் கிடைக்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய உறவுகளாக நான் நினைக்கிறேன். நீங்கள் தான் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைபர் பண்ணணும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னை பற்றின கொஞ்சம் கொஞ்சமான என்னோடய பற்றின வீடியோஸ் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். என்னை பற்றின விஷயங்களை நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். அதே மாதிரி இதே மாதிரி என்னோடய வீடியோஸை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வந்து மிடில் கிளாஸான ஃபேமிலி தாங்க. இன்றைக்கி எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு நாளைக்கும் ஒவ்வொரு போராட்டத்தோடு தான் நாங்களும் வாழ்ந்துகிட்ருக்கோம். இதுக்கப்புறமும் எனக்கு ஒரு மனசு சேஞ்சப் வரணுன்றதுக்காக தான் இந்த யூடியூப் சேனலை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எனக்கு என்ன பேசணுன்னே தெரியலங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பேசுகிறதுனால எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை சரி பண்ணிக்கிறேன். இதே மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட்டும் எனக்கு கொடுங்க. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எல்லா விஷயங்களும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் என்னை பற்றின எல்லா விஷயங்களையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி சமையல்லாம் முடிச்சாச்சு. நானும் அடிக்கடிக்கெல்லாம் ரொம்ப ஹெவியாலாம் சமைக்க முடியாதுங்க. டெய்லியும் காலையில் வீட்டில் முடிச்சுட்டு சமையல் முடிச்சுட்டு நான் கிளம்புறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் நார்மல் சமையல் தான் செய்வேன். என்றைக்காவது டைம் கிடைக்கும் போது தான் இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்து சமைச்சி அவங்களுக்கு நான் தருவேன். அதே மாதிரி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டு என் சேனலுக்கு கண்டிப்பாக வேணும். இதே மாதிரி ரெகுலராக வீடியோஸ் பாருங்கள். நன்றி, பாய். சமையல் ரெடி ஆகிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். Thank you, bye.